Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
181 பாகத்தில், அதாவது பூத்தில் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, தயவுசெய்து நான் படிக்கிறேன். ராயபுரத்தில் மட்டும் இறந்தவர்கள் வாக்கு பார்த்தீங்கன்னா 507. இறந்தவர் வாக்கு எவ்வளோ? 507. இரட்டை பதவி, அதாவது டியூவல் என்ட்ரி 42. விலாசமே இல்லை அந்த வாக்காளருக்கு, அவர் பார்த்தா 998. அப்போ 1,85,000க்கு உட்பட்ட வாக்காளர்கள் 181 பாகத்துக்கு வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட அந்த இது பூத்து, அதுலேயே 1547 ஓட்டு, அதாவது 10 பூத்து தான். அப்போது 181 பூத்தை நம்ம இன்டென்சிவாக நம்ம போய் செக் பண்ணோம்னா கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ வாக்குகள் வந்து இறந்தோர் வாக்கு இருக்கலாம், இரட்டை பதிவு இருக்கலாம், விலாசம் இல்லாத வாக்கு இருக்கலாம். இது அரசியல் கட்சியின் சார்பில் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு தடவை இந்த சம்மரி ரிவிஷன் பண்ணும்போதும் சரி, அதே போல் இன்டென்சிவ் சம்மரி ரிவிஷன் தீவிர சுருக்குமுறை திருத்தம் பண்ணும்போதும் சரி, நாங்கள் எடுத்து வைக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க அப்படின்னா கூட அதை காதில் கேட்குறாங்களோ, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறாங்க. எந்த இறந்தவர்கள் பட்டியலும் எடுக்கிறது கிடையாது. நிரந்தரமாக வெளி மாநிலத்துக்கு போனவங்க, நிரந்தரமாக வந்து வேறு எங்கேயாவது போனவங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது, அவங்க பேர் கூட இங்கே இருக்குது. அப்படின்னா அது எப்படி வந்து ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனுக்கு வந்து சமம்? ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கா? வாக்காளர் பட்டியல் உண்மைத்தன்மை இருக்கா? கிடையாது. அப்போ வாக்காளர் பட்டியலில் வெளிப்படைத்தன்மை உண்மை நிலை இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது தீவிர சுருக்குமுறை திருத்தம், இது நல்ல விஷயம். அதனால தான் நாங்கள் வந்து ஒத்துக்கிட்டோம். நாங்கள் ஏன் வரவேற்கிறோம்னு சொன்னோன்னா காரணம் இதான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடில் 2003 2023 வந்து பை எலெக்ஷன் நடந்தது. அப்போவே வந்து எங்களுடைய லீகல் விங் மூலமாக எங்களுடைய கட்சிக்காரில் பூத்து வாரியாக எடுத்து பார்த்தா 40,000 ஓட்டு அந்த தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியிலே இல்லை, ஆனால் 40,000 ஓட்டு வந்து அந்த தொகுதியில் வந்து இல்லை, அந்த தொகுதியிலே இல்லாதவர்கள் பேர் வந்து இருக்குது. சரி, இறந்தவங்க எவ்வளோ பேர்னா 8,000 பேர், அதுவும் எடுக்கலை. சரி, இப்போ ஆர்கே நகர் கோர்ட்டுக்கு போய் ரெமடி கிடைச்சிது. ஆர்கே 44,000 ஓட்டு, தொகுதியிலே இல்லாதவங்க, தொகுதியிலே வசிக்காதவங்க, ஆதாரபூர்வமாக எடுத்து கோர்ட்டில் கொடுத்தோம். கோர்ட்டினுடைய டைரக்ஷன் வந்த பிறகுதான் election commission of India, state election commission direction கொடுத்து ஹைகோர்ட்டின் டைரக்ஷன் படி கிட்டத்தட்ட 31,000 வாக்குகள் வந்து எடுத்தாங்க. 31,000 வாக்குகள், 8,000 வாக்குகள், 31,000 வாக்குகள் எடுத்தாங்க. மீதி எடுக்கல. அது ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. அப்போது தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு தொகுதியில் இது போன்ற ஒரு நிலைமை அப்படின்னாக்கா ஒரு அடிப்படை உரிமை என்ன?
இறந்தவர்கள் வந்து வாக்களிக்கணும், இருப்பவர்கள் வந்து வாக்களிக்க கூடாது. இது வந்து ஜனநாயகமா? அது இறந்தவர்கள் வந்து வாக்களிக்கலாம், ஆனால் இருப்பவர்களுக்கு வாக்கு.
Franch Express Courier Private Limited. Domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.